அண்ணா காலத்திலும் சரி பொன்மனச்சம்பல் புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி இருமொழி கொள்கை தான் நாங்கள் தொடர்ந்து கடைபிடிப்போம் என்று ஆணித்தனமாக சொல்லிவிட்டோம் அண்ணா திருத்த வரைக்கும் வேண்டாம் வேண்டாம் அதிமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் யாருக்கு பயப்பட்ட மொழிக் கொள்கையை பற்றி பேசிட்டு இருக்கார் அண்ணா திமுக நிலைப்பாட்டை தெளிவாக நாங்கள் தெரிவித்து விட்டோம் வேற அண்ணா காலத்திலும் சரி பொன்மனச்சம்பள் புரட்சித்தலை காலத்திலும் சரி இதயம் புரட்சி அம்மா காலத்திலும் சரி இருமொழி கொள்கைதான் நாங்கள் தொடர்ந்து கடைபிடிப்போம் என்று ஆணித்தரமாக சொல்லிவிட்டோம் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது ஸ்டாலின் பேசுறார் எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சி கண்டு நடுங்கிக் கொண்டிருக்கின்றார் நாங்க நடுங்களா திரு ஸ்டாலின் எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது கருப்பு படுகொல் விட்டாரு கருப்பு கூட புடிச்சாரு இன்றைய தினம் ஆளுங்க வந்த பிறகு பாரத பிரதமர் சென்னைக்கு வருகின்ற பொழுது வெள்ளை குடி பிடித்தார் வெள்ளை குடை பிடித்தார் திரு ஸ்டாலின் அவருக்கு குடை வேந்தன் என்று சொன்னால் கரெக்டா இருக்கும் ஆளுகின்ற ஆட்சி இருக்கின்ற ஒரு நிலைப்பாடு எதிர்கட்சியா இருக்கின்ற ஒரு நிலைப்பாடு இரட்டை வேடம் முடிகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி தான் அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் வேணும்னா வேணும் வேண்டாம் வேண்டாம் சம்பளம் புரட்சி தலைவர் சரி இல்லை இதை புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி இன்றைக்கு இருவரும் தலைவர் இருக்கின்ற என்ன கொள்கை பின்பற்றினார்களோ அதே கொள்கை தான் கடைபிடித்துக் அண்ணா அதிமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் யாருக்கு பயப்படுறது கிடையாது ஆனா திமுக அப்படி அல்ல அங்க வைப்பது இந்தியா கூட்டணி ஆனா பாரதிய ஜனதா அமைச்சரை அழைத்து வந்து நீங்க நாணை வெளியிடுறீங்க எதுக்கு பயம் ஏதாவது ஊழல் வழக்குல குற்றம் சாட்டப்பட்டு வழக்கு போட்டுவாங்க அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மடியிலே கணம் இல்லை வழியில பயம் இல்ல ஸ்டாலின் அவர்களே வேணும் வேண்டாம் வேணாம் you <laughs>